அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி ஒரு தரமான செம்மண் நிலமுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா, திருச்சுழியிலிருந்து ஒரு பத்தாவது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா அரசு ரெக்கார்டு பாதை, இருபது அடி ரெக்கார்டு பாதை, மெட்டல் ரோடாக தற்போதைக்கு இருக்குங்க. நல்ல ஒரு தரமான செம்மண். மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏக்கரு. நல்ல ஒரு கம்பெனி ப்ராப்பர்ட்டி, சொத்து லீகலான டாக்குமெண்ட்டுங்க. நிலத்தடி இப்போ இதுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா கம்மா இருக்கிறதுனால தண்ணீர் வசதி வந்து ரொம்ப அருமையான தண்ணி வசதி இருக்குது இந்த நிலத்தில். விருப்பமுள்ளவங்க இந்த நிலத்தை தாராளமாக நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மிகப்பெரிய தோட்டங்கள் பண்ணுறதுக்கோ இது ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி செல்லர் அவங்க சொல்கிற விலை பார்த்திங்கன்னா அவங்க எட்டு லட்ச ரூபா குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இது விலை எட்டு லட்ச ரூபா ஃபிக்ஸடு இல்லை, விலையை உட்காந்து அனுசரித்து பேசிக்கிறலாம். நல்ல ஒரு தரமான டாக்குமெண்ட்டு. யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேர்ந்தடையும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அடுத்தாப்புலாம் தோட்டங்கள் போட்டிருக்காங்க. பூரா நிலத்துல சர்வே பண்ணி தரமாக கல் ஊண்டியாச்சு. எல்லாமே கல் ஊண்டி தான் இருக்குது. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. யாருக்காவது தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது போக ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்ட பெல்ட்டு, சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் ஏக்கர் கணக்கில் நிலங்கள் வேணுங்கிறவங்க, லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டு தேவைப்படுறவங்க இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.